Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். யார் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பணம் கிடைக்கும் வழியை சொல்வது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் உள்ள லக்னத்திற்கு இரண்டாம் இடம்தான். பிறந்த ஜாதகமும் இல்லை, குறிப்பும் இல்லை எனும்போது நாம் கவனிக்க வேண்டியது தனகாரகன் குருவையும் அதற்கு இணையான சுக்கிரனையும் தான். முதலாவது நாம் சொன்னது ஆதிபத்தியம், இரண்டாவதாக நாம் சொன்னது காரகத்துவம். இரண்டாவதாக நாம் சொன்னதற்கு பிறந்த நேரம் தேவையில்லை, அதாவது நாடி ஜோதிட முறைகளில் பின்பற்றப்படுவது. இதுவரை அமைதியாக இருந்த சனி இப்பொழுது வருகிறார். குருவை எடுப்பதா அல்லது சுக்கிரனை எடுப்பதா என்கின்ற கேள்விக்கு நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்து விடை தருபவர் சனி பகவான். சனி நின்ற ராசிக்கு 6, 4, 8, 10 தவிர குரு இருக்கிறாரா அல்லது சுக்கிரன் இருக்கிறாரா என்று பார்க்கலாம். லக்னம் அல்லது ராசியிலிருந்து இல்லை, சனி நின்ற ராசியிலிருந்து தான் கணக்கிட வேண்டும். இரண்டுமே இருக்கிறது என்பவர்கள் இரண்டில் எது வலிமையான சேர்க்கை என்று பார்க்கலாம். சனி நின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 இருக்கும் கிரகம் வலுவான சேர்க்கை. அடுத்ததாக 7, 12 இரண்டாம் இடத்தில் உள்ள கிரகம் வலுவான சேர்க்கை. குரு அல்லது சுக்கிரனுக்கு ஆகிய இரண்டில் எது வலிமையானதோ அதற்கு இரண்டாம் பாவத்தில் கோச்சாரத்தில் உள்ள கிரகத்தின் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் காலத்தில் எதிர்பார்க்கும் தொகை வந்து சேரும். இதை கணிப்பதற்கு பிறந்த நேரம் தேவையில்லை. லக்னம் ராசியை தவிர சனி, குரு, சுக்கிரன் ஆகியவற்றின் இருப்பிடத்தை தெரிந்து கொள்ள பிறந்த மாதமும் வருடமும் தேவை. ஜாதகம் வைத்திருப்பவர்கள் ஜாதகத்தில் உள்ள லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் கோச்சாரத்தில் என்ன கிரகம் சஞ்சாரம் செய்கிறதோ அதன் நட்சத்திர நாளில் பணம் கிடைக்கும். உதாரணத்திற்கு பிறந்த ஜாதகத்தில் தனுஷு லக்னத்திற்கு இரண்டில் சூரியன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கோச்சாரத்தில் இரண்டில் இப்பொழுது சஞ்சாரம் செய்யும் சூரியன் நட்சத்திர நாளில் பணம் கிடைக்கும். சூரியனுக்கு 3 நட்சத்திரங்கள் உள்ளது. கிருத்திகை, உத்திரம் அல்லது உத்திராடம் தான் அந்த நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திர நாளில் பணம் கிடைக்கும். இப்படி ஜாதகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கேள்விக்கு விடை தருகிறது ஜோதிடம். அடிப்படையான ஜோதிடம் கற்றுக்கொண்டால் பல வழிகளில் நன்மை தருகின்றது. இப்பொழுது ஜாதகம் இல்லாமல் பார்க்கும் சில ஜோதிட முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சப்தரிசி நாடி ஜோதிடம் தவிர வேறு எந்த நாடி ஜோதிட முறைக்கும் பிறந்த நேரம் தேவையில்லை. பிரசன்ன ஜோதிட முறைக்கு பிறந்த ஜாதகம் தேவையில்லை. பிரசன்ன ஜோதிடத்தில் உள்ள சில பெயர்களை இப்பொழுது பார்த்து விடலாம். சோழி போட்டு பார்க்கும் ஜோதிட முறையும் பிரசன்ன ஜோதிடம்தான். வெற்றிலை வைத்து பார்க்கும் ஜோதிட முறையும் பிரசன்ன ஜோதிடம்தான். தாம்பூல பிரசன்னம் என்று சொல்வதும் உண்டு. ஜாமக்கோல் பிரசன்னம், கேபியின் ஆளும் கிரகங்களை வைத்து சொல்லும் முறை, கேள்வி உதயமாகும் நேரத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் ஜோதிட முறை, நிமித்த சாஸ்திரம் என்கின்ற ஜோதிட முறை என்று பல வகைகளில் பிரசன்ன ஜோதிடம் சொல்லப்படுகின்றது. ஜாதகம் அல்லது ஜோதிடம் என்பது யாருக்கு துணை செய்யும் அல்லது செய்யாது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பிறந்த ஜாதகத்தை விட வலிமையானது பிரசன்ன ஜோதிட முறை. இது புரியாமல் ஜாதகத்தையே பார்க்காமல் பதில் சொல்கிறார்கள் ஜோதிடர் என்று சொல்பவர்களுக்கு ஜோதிடம் துணை செய்யாது. பிரசன்ன ஜோதிட முறையில் நிறைய கேள்விகளுக்கு ஜாதகத்தை போல நிறைய பலன்கள் சொல்ல முடியாது. மிக சில அல்லது ஒரே ஒரு கேள்வி என்றால் துல்லியமாக பதில் சொல்ல முடியும். தேவைக்கு ஏற்றாற்போல் ஜோதிடரிடம் பலன்கள் கேட்கலாம். சமீப காலமாக கனவுகள் பற்றி நிறைய கேட்கிறார்கள். அது பற்றி வரக்கூடிய நாட்களில் வீடியோவாக பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.